ஆண்டவர் பொறுப்புகளை திராணிக்கு மேல நம்ம கிட்ட கொடுக்க மாட்டார். நம்முடைய திறமைக்கு தக்கதாக தான் நமக்கு கொடுப்பார். இந்த தாலந்துகள் உவமையிலே மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரத்துல தாலந்துகள் உவமைகளிலே மூணு பேருக்கிட்ட ஆண்டவர் தாலந்துகளை கொடுத்தார். ஒருவனிடத்திலே ஐந்து தாலந்து, ஒருவனிடத்திலே இரண்டு தாலந்து, இன்னொருவனிடத்திலே ஒரு தாலந்து. அந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அவனவன் திறமைக்கு தக்கதாக, அவனவன் திறமைக்கு தக்கதாக. அந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம், இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வாசிக்கலாமா? பதினைந்தாம் வசனம். அவன் அவனுடைய திறமைக்கு தக்கதாக. நம்முடைய திராணிக்கு மேலாக தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறது கிடையாது. ஒரு வேலைக்கு நீங்க போனீங்கன்னா கூட உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்தபடி தான் உங்களுக்கு வேலை நிர்ணயிக்கப்படும். உன்னால அஞ்சு அஞ்சு கிலோ வெயிட்டை தூக்க முடியும்னா உங்ககிட்ட அஞ்சு கிலோ தான் கொடுப்பாங்க. ஏன் உங்ககிட்ட மாத்திரம் ஐம்பது கிலோ கொடுக்குறீங்க, ஏன் என்கிட்ட அஞ்சு கிலோ கொடுக்குறீங்கன்னு கேட்டா உன்னால தூக்க முடியாது இல்லையா? அப்போ பாருங்க, அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக தான் தேவன் கொடுக்கிறார். அந்த தாலந்துகள் உவமையிலே இயேசு கிறிஸ்து சொல்றார், அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்துல ஐந்து தாலந்தும், ஒருவனிடத்துல இரண்டு தாலந்தும், ஒருவனிடத்திலே ஒரு தாலந்தும் கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த தாலந்துகளை அவர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள், அதை தான் தேவன் நமக்கு சொல்ல விரும்புகிறார். ஒருவர் ஐந்து தாலந்தை வாங்கினவன் அதை என்ன பண்ணானா, அதை என்ன பண்ணானா, ஐந்து தாலந்தை வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தான். அப்படியே இரண்டு தாலந்தை வாங்கினவனும் வேறு இரண்டு தாலந்தை சம்பாதித்தான். அவங்க சும்மா வச்சுக்கல. ஆனா ஒரு தாலந்து வாங்கினவன் அதை சும்மா வைத்துக் கொண்டான். ஆகவே நம்முடைய திறமைக்கு தக்கதாக தான் நமக்கு, நம்ம திராணிக்கு தக்கதாக தான், நம்மால நம்முடைய கெப்பாசிட்டிக்கு தக்கதாக தான் கர்த்தர் செல் தாலந்துகளையும் வரம வரங்களையும் வல்லமைகளையும் திறமைகளையும் கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். மற்றவங்க நிறைய செய்யறாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் கொடுத்திருக்கிறார், அவ்வளவு புத்தி அவங்களுக்கு கொடுத்திருக்கிறார், எனக்கே கொடுக்கலன்னு சொல்லி போட்டி போட்டுக்கொண்டோ பொறாமைப்பட்டு கொண்டோ நாம் இருந்தோமானால் உள்ளதான் போச்சு அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற எல்லா திறமையும் கூட போயிடும். அதனால நாம எப்பொழுதும் நம்ம நமக்கு கொடுக்கப்பட்ட திராணிக்கு தக்கதாக, திறமைக்கு தக்கதாக அதை பெருக்குவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த ஐந்து தாலந்தை வாங்கினவன் கொண்டு போய் அதை சும்மா வைத்துக் கொள்ளவில்லை, அதை பெருக்கினான், அதை அதிகமாக்கினான். உங்கள் லைஃப்ல கூட நீங்க கொஞ்சத்துல உண்மையா இருந்து காரியங்களை செய்யும் பொழுது அதை உங்களால் பெருக்க முடியும், அதை விருத்தி அடைய செய்ய முடியும் என்று அவர் சொல்லுகிறார். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அப்படியானால் நாம் கொஞ்சத்தில் கொஞ்சமாய் இருக்கிற நம்முடைய திறமைகளை, நம்முடைய பொறுப்புகளை நாம் எப்படி பெருக்கி ஆசீர்வாதமாக்கி கொள்வது அப்படின்றதான் இன்னைக்கு ஒரு சில வசனங்கள் மூலமாய் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவது இந்த லூக்கா பதினாறாம் அதிகாரத்துல ஆண்டவர் உக்ரானத்துவத்தை குறித்து பேசுகிறார் இல்லையா? அப்ப அப்படியானால் உக்ரானக்காரன் அவனிடத்துல கொஞ்சம் கொடுக்கப்பட்டு இதை பார்த்துக்கொள் என்று சொல்லும்போது அவன் அநீதியாய் நடந்து கொண்டான். ஆகவே அவனுடைய எஜமான் வந்தபோது அவன் அநீதியான காரியங்களை கேள்விப்பட்டு அவனை தள்ளி விடுவதற்காக, இல்லை என்றால் அவனை வேலையிலிருந்து எடுத்து விடுவதற்காக அவன் யோசனையோடு வருகிறான். அப்படியான இந்த இடத்துல ஒரு உக்ரானத்துவத்தை குறித்து நான் உங்களுக்கு பேச விரும்புகிறேன். ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு பொறுப்புகளை கொடுக்கிறார் கொடுத்திருக்கிறார். மனைவிக்கான பொறுப்புகள் உண்டு, கணவனுக்கான பொறுப்புகள் உண்டு, நம்முடைய ஊழியத்திற்கு ஊழியத்தில் இருக்கிறவர்களுக்கு ஊழியக்காரர்களுக்கான பொறுப்புகள் உண்டு. ஆகவே இந்த உக்ரானத்துவ காரியத்திலே நாம் எப்படி நடந்தால் அந்த காரியத்திலே நாம் ஆண்டவருக்கு ஆசீர்வாதமாக பயன்பட முடியும் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவது தீத்து எழுதின புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் சாரி ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
மேலும் உக்கிராணக்காரன் உண்மையுள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியம்.
மேலும் உக்கிரானக்காரன் உண்மையுள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமாயிருக்கிறது. இங்கு பவுல் சொல்கிறார், உக்கிரானக்காரன் முதலாவது உண்மையுள்ளவனாய் இருக்க வேண்டும். உண்மையாயிருப்பது அவசியம் என்று பவுல் எழுதுகிறார். ஆகவே உக்கிரானக்காரனாய் பொறுப்புள்ளவர்களாய் இருக்கும் பொழுது எல்லா காரியத்திலும் நாம் உண்மையாய் நடந்து கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதம் பெறுவான். பரிபூரணம் என்றால் முழுமையான ஆசீர்வாதம், எதுவுமே குறைவே படாது, எந்த ஒரு ஆசீர்வாதமும் குறைவுபடாது. யாருக்கு என்றால் உண்மையுள்ள ஒரு மனிதனுக்கு. உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையிலே, உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே நீ உண்மையாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னு ஆறுல தாவீது சொல்றாரு, உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறேன். ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? நாம் ஒவ்வொருவரும் முதலாவது உள்ளத்தில் உண்மையாயிருக்க வேண்டும். உதட்டுல உள்ளத்துல உண்மை இருந்தாதான் உதட்டுல உண்மை வரும். உள்ளத்துல உண்மை இல்லைன்னா உதட்டுல பொய் தான் வரும். ஐயோ, எங்க வீட்டுக்காரர் ரொம்ப பொய் பேசுறாரு, எங்க வீட்டுக்காரம்மா ரொம்ப பொய் பேசுறாங்கன்னா அவங்க முதலாவது அவங்க உள்ளத்துல என்ன இல்லைங்க, என்ன இல்லை, உண்மை இல்லை.
ஆகவே நாம் உள்ளத்திலே முதலாவது உண்மையாய் வாழ பழகணும். உண்மையாய் இருக்கணும். கர்த்தருக்கு உண்மையாய் இருக்கணும், தன் கட்டின மனைவிக்கு உண்மையாய் இருக்கணும், தன் கட்டின கணவனுக்கு உண்மையாய் இருக்கணும், தான் வேலை செய்கிற இடத்திலே தனக்கு மேலே வைக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு உண்மையாய் இருக்கணும். இந்த நிருபங்கள்ல மிக அழகாக பவுல் எழுதும் பொழுது, வேலைக்காரரே உங்கள் மேல் வைக்கப்பட்ட எஜமான்களுக்கு எல்லா காரியத்திலும் உண்மையாய் இருங்கள் என்று எழுதுகிறார். வாசிங்களா? கொலோசையர்ல தீத்துலலாம் நம்ம வாசிக்கிறோம். அப்ப பாருங்க, உண்மையை தான் இந்த உலகமும் எதிர்பார்க்கிறது. உண்மையான உண்மையா வேலை செய்யறவங்க யாருன்னா இருந்தா சொல்லுங்களேன். சும்மா பார்த்தா ஒரு வேலை, பார்க்கலன்னா ஒரு வேலை செய்யறவங்களாம் வேணாம். சில பேர் பார்த்தா வேக வேகமா பெருக்குவாங்க, பார்க்காம போயிட்டா என்ன பண்ணுவாங்க, அப்படியே இப்படி இப்படி தள்ளிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. நான் அடிக்கடி சொல்றது என்ன தெரியுமா? நீங்கள் எதை செய்தாலும் உண்மையா மனப்பூர்வமா தேவன் உங்களை பார்க்கிறார் என்று. அதுதான் பவுல் கொலோசையருக்கு எழுதும்போது, மனுஷர் காண வேண்டும் என்று அல்ல, மனுஷருடைய பார்வைக்காக அல்ல, தேவன் பார்க்கிறார். தேவனுடைய பார்வைக்கு நீங்கள் மனப்பூர்வமாய் உண்மையாய் காரியங்களை செய்யுங்கள். அப்போ ஒரு உக்ரானத்துவத்துல வைக்கப்பட்டிருக்கிற நாம் எல்லாருமே ஒவ்வொரு பொறுப்புகள்ல வைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் எல்லாரும் உண்மையாய் செயல்பட வேண்டும். அதற்கு முதலாவது நம்முடைய உள்ளத்திலே உண்மை வேண்டும். ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல தாவீதை குறித்து ஒரு நற்சாட்சியை நாம் அங்கு வாசிக்கிறோம். அந்த தாவீது சவுலுக்கு பயந்து ஓடும் பொழுது ஒரு இடத்துல போய் அவன் ஒரு சமூக தப்பத்தை அப்பத்தை வாங்கி சாப்பிடுகிறான். அதை குறித்து அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் வாசிங்க பார்க்கலாம்.
அகிமெலேக் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக,
அகிமெலேக் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக,
உம்முடைய எல்லா ஊழியக்காரரிலும்
உம்முடைய எல்லா ஊழியக்காரரிலும் தாவீதை போல
தாவீதைப் போல ராஜாவுக்கு மருமகனும்
ராஜாவுக்கு மருமகனும்
உம்முடைய கட்டளைகளின்படி செய்து வருகிறவனும்
உம்முடைய கட்டளையின்படி செய்து வருகிறவனும்
உம்முடைய வீட்டிலே கனமுள்ளவனுமாயிருக்கிற
உம்முடைய வீட்டிலே கனமுள்ளவனுமாயிருக்கிற
உண்மையுள்ளவன் யார்?
உண்மை உள்ளவன் யார்? உன் வீட்டுல நிறைய பேர் வேலை செய்யறாங்க, நிறைய பேர் நல்ல ஒரு நிலையில இருக்கிறாங்க. அவங்க நடுவுல தாவீது இருக்கிறான், அவன் உன்னுடைய மருமகன். அவன் அவனை குறிச்சு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், உங்க எல்லா உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரிலும் உண்மையுள்ளவன் யார்? உண்மையுள்ளவன் யாருங்க? தாவீது. உண்மையுள்ளவன் யார்? தாவீது. அதனால்தான் ஆண்டவரே அவனை தெரிந்து கொண்டு அவனை அபிஷேகம் பண்ணி ராஜாவாக்கினார். ஆகவே ஆண்டவர் நம்மிடத்திலே உண்மையுள்ள இருதயத்தையும் உண்மையுள்ள செயல்களையும் உண்மையுள்ள வார்த்தைகளையும் எதிர்பார்க்கிறார்.
பொய் என்பதை தேவன் அருவருக்கிறார். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை. விளையாட்டுக்கு தான் சொன்னேன், பொய் சொல்லிட்டு சொல்லிட்டு நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், சும்மா தான் சொன்னேன். எத்தனை முறை சொல்றோம்? நம்ம கடவுள்கிட்டயும் பொய் சொல்ல கத்துக்கணும், புருஷன்கிட்டயும் பொய் சொல்ல கத்துக்கணும், மனைவி கிட்டயும் பொய் சொல்ல கொடுத்து கத்துக்கணும், பிள்ளைங்க கிட்டயும் பொய் சொல்ல கத்துக்கணும். எங்க போனாலும் பொய்களை அவிர்த்து விடுகிற ஒரு காரியத்தை நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், பொய் உதடு கர்த்தருக்கு அருவருப்பானது. பொய் நாவு ஒரு நிமிஷம், பொய் நாவு நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதா இருக்கிறது. நரக பொய் சொல்றது நாக்க கொண்டு போய் எங்க சுட்டெரிப்பாரா? நரகத்துல கொண்டு போய் சுட்டெரிப்பார். அப்ப பாருங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம உண்மை உள்ளவர்களா இருக்கணும். சங்கீதம் பன்னிரெண்டு ஒண்ணுல இந்த வேத பகுதி என்ன சொல்லுது பாருங்க. பன்னிரெண்டு ஒண்ணுல,
ரட்சியும் கர்த்தாவே, உண்மையுள்ளவன் அற்றுப்போகிறான்.
ரட்சியும் கர்த்தாவே, உண்மையுள்ளவன் அற்று போகிறான். மனுபுத்திரரிலே உண்மை உள்ளவன் அற்று போகிறான். இன்னைக்கு உண்மை உள்ள மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார்? உண்மையா இருக்கிறவங்க யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியல. திருச்சபைகளிலே கூட, கர்த்தருடைய பிள்ளைகள் நடுவிலே கூட உண்மையாய் அன்பு கூறுகிறவர்கள், உண்மையாய் கொடுக்கிறவர்கள், உண்மையாய் பேசுகிறவர்கள், உண்மையாய் கீழ்ப்படுகிறவர்கள் நிறைய பேர் இல்லை. ஒரு சிலர் தான் தாவீது போல இருக்கிறார்கள். ஆகவே இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல அதை எதிர்பார்க்கிறார். நீ எது வரைக்கும் உண்மையா இருக்கணும் தெரியுமா? உன் ஜீவன் உனக்குள் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல கர்த்தருக்கு உண்மையா இருக்க வேண்டும். உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையிலே உண்மையா இருக்க வேண்டும். உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளிலே உண்மையா இருக்கணும். தட்டி கழிக்க கூடாது. பொறுப்புகள் எல்லாம் தட்டி கழிக்க கூடாது. உன்னை ஒரு கணவனாக வைத்திருந்தால் மனைவி பிள்ளைகளை போஷிக்கிறதும் பாதுகாக்கிறதும் அதற்கு வேண்டிய கடமைகளை செய்கிறதும் உன்னுடைய வேலை. அதே போல ஒரு மனைவியாயிருந்தால் மனைவிக்கு கணவனுக்குரிய கடமைகளை செய்வதும் வீட்டு வேலைகளை செய்வதும் உன்னுடைய வேலை. அந்த வேலைகளை தட்டு கழித்து விட்டு தூக்கி எறிந்து விட்டு போவாயானால் அந்த ஆசீர்வாதத்தை நாம் இழந்து விடுவோம். தாவீது உண்மை உள்ளவனாய் இருந்தான். ஆகவே வேதம் என்ன சொல்லுகிறது? வெளிப்படுத்தல் ரெண்டு பத்துல, நீ மரண பரியந்தம் உண்மை உள்ளவனாய் இருந்து அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். அப்போ ஆண்டவர்கிட்ட போய் கிரீடம் வாங்கணும்னா நீ எப்படி இருக்கணும்? உண்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். ரெண்டாவதாக நீ சோம்பலற்றவனா இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஒரு ஒரு தாளந்த ஒருத்த புதைச்சு போட்டுட்டான். அவன் திறமைக்கு அவனாலே அவன் திறமையை பார்த்து தான் அவன்கிட்ட ஒரு தாளந்து கொடுத்தாரு அந்த எஜமான். ஆனா அவனுக்கு திறமை இருந்துச்சு. அந்த ஒரு தாளந்த ரெண்டு தாளந்து ஆக்கக்கூடிய திறமை அவனுக்கு இருந்தாலும் அவன் அதை புதைத்து போட்டான். அப்படின்னா அவனை குறிச்சு அந்த ஆண்டு அந்த எஜமான் சொல்லும்போது, சோம்பலான ஊழியக்காரனே. என்ன ஊழியக்காரன்? சோம்பலான ஊழியக்காரன். அப்போ நம்ம வாழ்க்கையில சோம்பலாய் இருக்கக்கூடாது.
சோம்பலா இருந்தா நம்முடைய பொறுப்புகளிலே நாம் சோம்பலா இருக்கக்கூடாது. ஒரு உதாரணம் சொல்றேன். காலையில எழுந்து பிள்ளைகளெல்லாம் ரெடி பண்ணணும், சமைக்கணும்னு ஒரு மனைவி பொறுப்புல இருக்கும் பொழுது மனைவி சோம்பலா காலையில எழுந்த உடனே குத்தங்கால் போட்டுன்னு உட்கார்ந்துக்கினு அது எதனா யோசித்துக்கின்னு மெதுவாக எழுந்துக்கின்னு அப்படியே நடந்துன்னு இருந்தாக்கா தினமும் உங்க பிள்ளைங்க டைமுக்கு ஸ்கூலுக்கு போவாங்களா? அப்படியே அவசர அவசரமா பரபரன்னு இழுத்துட்டு போய் பிள்ளைங்களை என்ன பண்ணணும், பஸ் ஏற்றணும். அப்புறமா ஒரு நாளைக்கு சாப்பாடு கொடுக்கணும், ஒரு நாளைக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது, எத்தனா ஒரு ரொட்டி எடுத்துன்னு போன்னு சொல்லுவோம். ஏன்? நம்முடைய சோம்பேறித்தனம். சோம்பல் கையால் வேலை செய்யக்கூடாதுன்னு பைபிள் சொல்லுது. சோம்பேறித்தனத்தை ஒன்று ஆண்டவர் சொல்றாரு, அது சரியில்லைன்னு சொல்லி எழுதியிருக்கிறார். சோம்பலின் வய சோம்பேறியின் வயலை நான் கடந்து போனேன், அது முள்ளுக்காடா இருந்ததாம். ஏன்னாக்கா அவனால எழுந்து அவனுடைய பொறுப்பை அவனால சரியா செய்ய முடியல. ஆகவே சோம்பல் உள்ளவர்களாய் இருக்கக்கூடாது. வேதத்திலே அநேக இடங்களிலே சோம்பல் தனத்தை குறித்து மிக தெளிவாக கூறியிருக்கிறது. ஒரு நபரை குறித்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல குணசாலியான ஸ்திரீயை குறித்து ஒரு சாட்சி இருக்கிறது. அவள் சோம்பல் கையால் வேலை செய்யாமல். கை என்னங்க? என்ன கைங்க? நம்ம கை என்ன கைங்க? குணசாலியான ஸ்திரீயினுடைய கை என்ன கைங்க? சுறுசுறுப்பான கை. எப்பொழுதும் வேலை, ராட்டினத்துல வைக்கிறாள், கதிரை பிடிக்கிறாள், அப்புறமா ரெட்டுப்புரை உடுப்பை அவள் அவள் நெய்கிறாள். எப்ப பார்த்தாலும் எதுவோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாள். அவ கை சோம்பலான கை அல்ல. அதனால்தான் நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் வாசிங்க பார்க்கலாம் அந்த வசனத்தை.
புத்திசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய வேலை நிமித்தம் பார்க்கிறவன் பயப்பட அவள் புருஷனுடைய இருதயம் அவளை கண்ணோக்கமுள்ளவர்களாய் சம்மதித்து விடுகிறானே.
அவள் சோம்பல் கையால் வேலை செய்யாமல் இருக்க ஒரு வசனம் வாசிங்க பார்க்கலாம்.
ஆதிப்புத்தகம்
ஆ, வாசிங்க.
துடித்தோடு எழுந்து
ம்
தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரியத்தை செய்திருக்கிறாள். வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள்.
சரி, இருபத்தி ஏழாம் வசனம். அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டுக்காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாய் இருக்கிறார். அவள் சோம்பல் சோம்பலின் அப்பத்தை புசிக்காமல் அவள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாய் இருக்கிறாள். அப்போ ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க, நீங்க தான் குடும்ப தலைவர், நீங்க தான் குடும்ப தலைவர்னாக்கா நீங்க தான் முதல்ல பெட்டை விட்டு எழுந்திருக்கணும். அவங்க இருக்கட்டும், இவங்க எழுந்திருக்கட்டும், குழந்தைங்க எழுந்திருக்கட்டும், அப்படி படுத்திருந்தீங்கன்னாக்கா டைம் உங்களுக்காக காத்திருக்காது. அது வேகமா என்ன பண்ணும் போயிடும். அப்புறமா ஒருத்தர் ஒருத்தரை குற்றம் சாட்டிக்கின்னு குறை சொல்லிக்கின்னு அதுக்கு கோபத்தை எப்படி காட்டுறதுன்னு தெரியாம பிள்ளைங்க மேல ஒரு அடி, பிள்ளைங்களை அடிச்சுக்கின்னு ஏன் இதெல்லாம் நடக்குது காலையில அப்படின்னா நம்முடைய சோம்பேறித்தனம். ஆண்டவர் பொறுப்புல இருக்கிற ஒவ்வொருத்தரும், நீங்க ஒரு வேளை கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், ஒரு ஒரு வேலையில பொறுப்பாளனா இருக்கலாம், மற்றவங்களெல்லாம் சுறுசுறுப்பா செய், சுறுசுறுப்பா செய், சுறுசுறுப்பா செய்ன்னு நாம மாத்திரம் உட்காந்துருன்னு அப்படி பார்த்துன்னு இருந்தோம்னா எப்படி அது? நாமளும் இறங்கி தான் வேலை செய்யணும். நாம நமக்குரிய பொறுப்புகளை நாம செய்யணும். அதுக்கு சோம்பல் நம்ம வாழ்க்கையில இருக்கவே கூடாது. சோம்பல் கூட ஒரு பாவம் தான். சோம்பல் அற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுதான் தெய்வம் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த கொஞ்சம் வேலைகள்ல சுறுசுறுப்பா தான். சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அப்படியே வீட்டை போட்டபடி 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 சோம்பேறித்தனமா இருக்குது, நம்ம எல்லாம் அப்படியே கிடக்குதுனாக்கா ஒன்னும் இல்லை, காலையிலேருந்து சோம்பேறித்தனமா இருக்குதான். யாருக்கு சோம்பேறித்தனமா இருக்கிறதுனால போட்டது போட்டபடியே இருக்குது, வேலைகள்லாம் ஒன்றும் நடக்கலை. சில நேரத்தில் இன்னைக்கு செய்யற வேலையை இன்னைக்கே செய்து முடிக்கணும். ஆனா இதை நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னாக்கா அந்த நாளைக்கு அப்படியே வேலை என்ன பண்ணிடுது, கூடிட்டே போயிடுது. அதுக்கப்புறம் எனக்கு முடியல, எனக்கு யாரும் உதவி செய்ய இல்லை. எப்படி அது? அண்ணன வேலையை அண்ணனுக்கு அதினதி நாளுக்கு அதினதின் பாடு போதும். அந்தந்த நாளுக்குரிய காரியத்தை அந்தந்த நாள்ல செய்திடணும். சோம்பலின் அப்பத்தை அவள் புசிக்கவில்லை. ஆகவே அவள் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருந்தாள். அவள் விரல்கள் ராட்டினத்தை பிடித்தது, அவள் விரல்கள் கதிரை பிடித்தது, அவள் விரல்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு வேண்டிய உடுப்பை நெய்தது. அதனால்தான் அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்றார். அதனால்தான் அவள் சேமித்து ஒரு வயலை வாங்கினாள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க போய் குணசாலியான ஸ்திரியை உடைய சரித்திரத்தை வாசித்து பாருங்கள். அவளுக்கு கொடுத்த அந்த திறமையை சோம்பல் இல்லாமல் பயன்படுத்தினாள். அவளுக்கு கொடுத்த அந்த பொறுப்பிலே அவள் சோம்பல் இல்லாமல் வேலை செய்தாள். ஆகவே தான் அவளுடைய புருஷன் நியாயாசனத்தில் உட்காரும் பொழுது அவன் கனம் பொருந்தினவனாயிருந்தான். நீங்க சோ உங்கள் கொடுத்த பொறுப்புகளிலே சோம்பலற்று காரியங்களை செய்வீர்களானால் உங்கள் குடும்பமே கனப்படுத்தப்படும், உங்கள் குடும்பமே ஆசீர்வதிக்கப்படும். ஆகவே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்சத்திலே நீங்கள் உண்மையாயிருங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சின்ன வேலையை உண்மையாய் செய்யுங்கள், சோம்பல் இல்லாமல் செய்யுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதம். அது மாத்திரமல்ல, கடைசியாய் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். தீத்து எழுதின புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே அந்த உக்ரானக்காரன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் எழுதுகிறார். வாசிக்கலாமா? ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
ஏனெனில் கண்காணியானவன்
ஏனெனில் கண்காணியான உக்கரானக்காரன் தான் கண்காணியானவன்.
தேவனுடைய உக்கிரானக்காரனுக்கு ஏற்ற விதமாய்
தேவனுடைய உக்கிரானக்காரனுக்கு ஏற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுபான பிரியம் இல்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சையாதவனும்.
குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுபான பிரியம் இல்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும்.
இதுல எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்பல, ஒன்னே ஒண்ணு சொல்றேன். ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க இழிவான ஆதாயத்தை என்ன பண்ணக்கூடாதா? இச்சிக்க கூடாது, இஷ்டப்படி நடக்கக்கூடாது. அவன் தன் இஷ்டப்படி தனக்கு தன் இஷ்டப்படி செய்யாதவன். ஒரு பொறுப்புல இருக்கும்போது நான் சொல்றதுதான் சட்டம், நான் சொல்றபடிதான் எல்லாம் நடக்கணும் அப்படின்லாம் நம்ம செய்யக்கூடாது. ஒரு பொறுப்புல இருந்தாலும் மற்றவர்களை அனுசரித்து போகிற ஒரு குணம் நமக்கு இருக்க வேண்டும். தாவீது ஒரு ராஜாவா இருந்தாலும் தன்னோடு இருந்தவர்களை கூட அவன் அனுசரித்து நடந்தான். தன்னோடு இருந்த யோவாபோடு அவன் அனுசரித்து நடந்தான். தன்னோடு இருந்த மற்ற சக ஊழியர்களோடு அவன் அனுசரித்து நடந்தான். பொறுப்புல இருக்கிற நான் சொல்றதுதான் சட்டம் அப்படின்லாம் அவன் பேசினதே கிடையாது. ஆகவே ஒரு பொறுப்புல இருக்கிறவர்கள் தன் இஷ்டப்படி, எனக்கு பொறுப்பு இருக்குது, நான் சொன்னதான் செய்யணும், நீ நான் தான் கணவன், நான் சொல்றதான் செய்யணும், நான் தான் சம்பாதிக்கிறேன், நான் சொல்றதான் செய்யணும், இப்படியெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. நம்ம எல்லாரையும் அனுசரித்து மற்றவர்களுடைய பலவீனங்களையும் மற்றவர்களுடைய அவர்களுடைய சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கு பொறுப்பாய் இருந்து அவர்களை வழி நடத்த வேண்டும். அடுத்தது, அவன் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவன். பொறுப்புல இருக்கிறவங்க சில நேரங்கள்ல இச்சித்து பல காரியங்களை செய்வதினாலே பல பிரச்சனைகளுக்குள்ளே போகிறார். நம்ம உலக பிரகாரமான காரியங்கள்ல பார்க்கிறோம். பொறுப்பா இருக்கிறவங்க சில வேளையில கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க எல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லை, என்ன பண்றாங்க, லஞ்சம் வாங்குறாங்க இல்லையா? அவங்க அந்த இடத்துல ஒரு பொறுப்பா ஏழை மக்களுக்கு உதவ வேண்டும் என்று ஒரு அரசாங்க வேலையிலே அவர்களை வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஏழை மக்களிடத்திலே தங்கள் இச்சையினாலே பணத்தை வாங்குகிறதை நாம் பார்க்கிறோம். இது போல நாம் ஒரு நாளும் நம் வாழ்க்கையில இச்சைகளுக்கு இடம் கொடுக்க கூடாது, இச்சையான காரியங்களை இடம் இடம் கொடுக்கக்கூடாது. வேதத்துல வா வாசிக்கிறோம், சாமுவேலை குறித்து வாசிக்கிறோம். சாமுவேலை கர்த்தர் ஞான திருஷ்டிக்காரனாக தீர்க்கதரிசியாக அவர் அபிஷேகம் பண்ணி வைத்த போது அவன் அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
இதோ இருக்கிறேன், கர்த்தரை சந்நிதியிலும் அவரை அபிஷேகம் பண்ணி வைக்கிறதற்கு முன்பாகவும் என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள். நான் யாருடைய எருதை யாருடைய கழுதையை யாருக்கு அநியாயம் செய்தேன்?
நான் யாருடைய எருதை எடுத்துக்கொண்டேன், யாருடைய கழுதையை எடுத்துக்கொண்டேன், யாருக்கு அநியாயம் செய்தேன், யாருக்கு இடுக்கண் செய்தேன், யார் கையில் பரிதானம் வாங்கிக் கொண்டு கஞ்சாடையாயிருந்தேன் சொல்லுங்கள்.
யாருக்கு இடுக்கண் செய்தேன்? யார் கையில் பரிதானம் வாங்கிக் கொண்டு கஞ்சாடையாய் இருந்தேன்? சொல்லுங்கள். அப்படி உண்டானால் உங்களுக்கு கொடுப்பேன் என்றார்.
அப்படி உண்டானால் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்றான். அதற்கு அவர்கள், நீர் எங்களுக்கு அநியாயம் செய்யவும் இல்லை, எங்களுக்கு இடுக்கண் செய்யவும் இல்லை, ஒருவர் கையிலும் ஒன்றும் வாங்கவும் இல்லை என்றார்.
அநியாயம் செய்யவும் இல்லை, எங்களுக்கு இடுக்கண் செய்யவும் இல்லை,
பாருங்க, ஒரு சாமுவேல் ஒரு தீர்க்கதரிசியாக தேவனாலே அபிஷேகம் பண்ணப்பட்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறவனாக வைக்கப்பட்ட பொழுது அவன் எப்படி நடந்து கொண்டான் என்றால், யாருக்கும் இடுக்கண் செய்யவில்லை, யாரையும் தொந்தரவு படுத்தவில்லை, நெருக்கவில்லை. ஒரு பொறுப்புல இருக்கும் பொழுது நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நாம் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் நம்மளை குற்றம் சாட்டப்படாத அளவுக்கு நாம் நேர்மையாக, உண்மையாக, கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆகவே அவன் சொல்லுகிறான், நான் யாருடைய கழுதையை எடுத்துக்கொள்ளவில்லை, யாருடைய பொருளை இச்சிக்கவில்லை. அப்போ அவரை குறித்து சாட்சி சொல்றாங்க, ஆமா நீ அப்படிதான், யாருடைய பொருளையும் இச்சிக்கவில்லை, இடுக்கண் செய்யவில்லை. அப்ப பாருங்க, நம்மை குறித்து அப்படி சொல்ல முடியுமா? உங்க மனைவி உங்க க கணவன் ஆகிய உங்களை குறித்து சொல்ல முடியுமா? இல்லை என்றால் உங்க மனைவியை குறித்து நீங்க சொல்ல முடியுமா? எடுத்த உடனே கைதாங்க நீட்டுறாரு அப்படி யாருன்னா சொல்றாங்களா உங்களை பற்றி? எடுத்த உடனே டமால்னு தூக்கி போடுறாங்க பாத்திரத்தை அப்படி சொல்றாங்களா? எங்கதான் வருதோ தெரியல கோபம் சொல்றாங்களா? உங்களை குறித்து மற்றவர்கள் சொல்லுகிற சாட்சி என்ன? ஒருவேளை இதுல எல்லாருமே நாம் தவறி இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் இன்றையிலிருந்து நீங்கள் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பவுலை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம். பவுல் ஒரு உக்கிரானக்காரன். ஏனென்றால் பல சபைகளை நிறுவி அதை கவனிக்கிற பொறுப்பு அவனிடத்துல இருந்தது. அவன் என்ன சொல்லுகிறான் பாருங்கள். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம்.
ஒருவனுடைய வெள்ளியாகிலும்
ஒருவனுடைய வெள்ளியை ஆகிலும் பொன்னையாகிலும் வஸ்திரத்தையாகிலும் நான் இச்சிக்கவில்லை, நீங்கள் அறிந்திருக்கிறபடி எனக்கும் என்னுடனே கூட இருந்தவர்களுக்கும் வேண்டியவைகளுக்காக இந்த கைகளே வேலை செய்தது.
பொன்னையாகிலும் வஸ்திரத்தையாகிலும் நான் இச்சிக்கவில்லை. நீங்கள் அறிந்திருக்கிறபடி எனக்கும் என்னோடு கூட இருந்தவர்களுக்கும் வேண்டியவைகளுக்காக இந்த கைகளே வேலை செய்தது.
அவன் ஒரு ஊழியக்காரன், யாருடைய காணிக்கையும் எதிர்பார்த்து இல்லை, அவன் கூடார தொழில் செய்கிறவனாய் இருந்தான். அவன் தைரியமா சொல்றான், நான் யாருடைய வெள்ளியையும் யாருடைய பொன்னையும் யாருடைய வஸ்திரத்தையும் இச்சிக்கவில்லை. நான் ஒரு பொறுப்புள்ளவன் தான். கலாத்தியா சபையை நிறுவினவன், கொரிந்து சபையை நிறுவினவன், எபேசிய சபையை நிறுவினவன், சபைகளை எல்லாம் நிறுவினவன், சபைகளுக்குள்ள பொறுப்புள்ளவனாய் இருந்தான். அவன் போதித்தான், அவர்களை வழி நடத்தினான். ஆனால் அவன் சொல்லுகிறான், நான் இத்தனை சபைகளை நிறுவி, இத்தனை பேரை ஆண்டவருக்குள்ளே வழி நடத்தி, இத்தனை பொறுப்புகளை நான் எடுத்திருந்தாலும் யாருடைய வெள்ளியையும் யாருடைய காணிக்கையையும் யாருடைய பொன்னையும் யாருடைய வஸ்திரத்தையும் நான் என்ன பண்ணல, இச்சிக்கவில்லை. நான் எனக்குரிய காரியத்தை நானே வேலை செய்து நான் பெற்றுக்கொண்டேன். எனக்கு மாத்திரம் இல்லை, என்னோடு இருந்தவர்களுக்கும், என்னோடு இருந்த தீத்து, என்னோடு இருந்த தீமோத்தேயு, என்னோடு இருந்த சீலா, என்னோடு இருந்த அரிஸ்தர்க்கு, என்னோடு இருந்த ஒநேசிமு, என்னோடு இருந்த தேமா, எல்லாருக்கும் நானே சப்ளை பண்ணேன். அல்லேலூயா. ஒரு கண்காணியானவன் இப்படிதான் இருக்கணும். நானே சம்பாதிக்கணுமா, நானே தான் எல்லா வேலையும் செய்யணுமா அப்படின்னு ஒரு பொறுப்புல இருக்கும் பொழுது நாம தான் செய்ய வேண்டியிருக்கும். அப்போ நாம் அதை செய்யும் பொழுது கொஞ்சத்துல நாம் உண்மையாய் நேர்மையாய் யாருக்கும் இடுக்கண் செய்யாம சோம்பல் இல்லாம நாம் செய்கிற அந்த காரியத்தை கர்த்தர் பார்க்கும் பொழுது, ஒருவேளை மனிதர்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் அமைதியாக போய்விடுவார்கள். ஆனால் கர்த்தர் பார்க்கும் பொழுது தாவீதை உயர்த்தினவர், சாரிபாத்தூர் விதவைக்கு அற்புதம் செய்தவர், பிலதெல்பியா சபையாருக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்தவர், ஐந்து தாலந்தையும் ரெண்டு தாலந்தையும் பெருக்கினவனுக்கு இன்னும் அதிகமாக எடுத்து கொடுக்க காரியங்களை சொன்னவர் உங்களுக்கும் அப்படியே செய்வார்.